وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரபியுல் அவ்வல் மாதம் முதலாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் சலா அஷேக் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் ஒருவருக்கொருவர் இரக்கமாக கனிவாக இருப்பதன் சிறப்பு என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். நேற்று என்பது உங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும், இன்று என்பது நன்மைகள் செய்வதற்கான நாளாக இருக்கட்டும், நாளை என்பது ஒரு நல்லோர் இடத்தை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயரிய எதிர்பார்ப்பாக இருக்கட்டும் என்ற கருத்துக்களை கூறி, وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ ஹுவ கைரன் வ அஅஸம அஜ்ரா. நீங்கள் உங்களுக்காக எதனை நன்மைகளை முன்வைத்து முன்வைக்கின்றீர்களோ முற்படுத்துகின்றீர்களோ அதனை அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரியதாக மிகவும் வெகுமதியானதாக கண்டுகொள்வீர்கள் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் அருள் புரியப்பட்டவர்கள், அல்லாஹுடைய இரக்கத்துக்கு உரித்தானவர்கள், அல்லாஹுடைய அன்பை கடமையாக்கி கொண்டவர்கள் எவ்வாறாக இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் பிறருக்கு உபகாரம் செய்வதிலே, பிறருக்கு உதவி செய்வதிலே, பிறருடன் அன்பாக ஆதரவாக நடப்பதிலே மிகவும் மென்மையாக நடந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மத்தியிலே முரண்பாடுகள் வருகின்ற போது, அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமைகள் வரும்போதெல்லாம் குற்றங்களை தவறுகளை மன்னித்து பெருமனதோடு அவர்களை நண்பர்களாக சகோதரர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு மத்தியிலே என்றும் இரக்கத்தையும் பணிவையும் கருணையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வார்கள். இந்த இரக்கத்தன்மை என்பது, பணிவு என்பது உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு நல்ல பண்பாக இருக்கின்றது. அல்லாஹுவை நெருங்குவதற்கு, அல்லாஹுடைய இறைநேசனாக மாறுவதற்கு இந்த இரக்கத்தன்மை, கருணை என்பது ஒரு முக்கியமான பண்பாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே முஃமின்களுடைய பண்புகளை கூறி பட்டியலிட்டு கூறிட்டு கூறிவிட்டு தொடராக ஒரு வசனத்திலே கூறுகின்றான், சும்ம கான மினல்லதீன ஆமனு வதவாஸவ் பிஸ்ஸப்ரி வதவாஸவ் பில் மர்ஹமா. அந்த இறை விசுவாசிகளான முஃமின்கள் பொறுமையை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்வார்கள். அதே போன்று அன்பு கருணையை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்வார்கள். அவர்கள்தான் உலாஇக அஸ்ஹாபுல் மைமனா, வலக்கரத்தை உடையவர்கள், வலது புறத்தை சார்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு நல்ல பெயரை, சுபசோபனத்தை கூறுவதை நாம் பார்க்கலாம். எனவே இரக்கமாக நடப்பது, நளினமாக நடப்பது, ஆதரவாக நடப்பது என்பது உண்மையிலே ஒரு உயரிய பண்பாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வதவாஸவ் பில் மர்ஹமா, இந்த கருணையை கொண்டு இரக்கத்தை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள் என்றால் என்ன என்பதை பற்றி தஃசீருடைய உலமாக்கள் கூறுகின்ற போது, ஒவ்வொரு மனிதரும் இன்னொருவருடன், ஒரு மனிதர் இன்னொரு மனிதனுடன் கருணையாக, பாசமாக, அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொள்ளுமாறு ஒருவருக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அதே போன்று படைப்பினங்களுடன் நாம் கருணையாக நடக்க வேண்டும். நல்ல மென்மையான பண்புகளை நம்மிடத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும். ஏழை எளியோர்கள், கஷ்டப்பட்டவர்கள், துன்பத்துக்குள்ளானவர்கள், நோயாளிகள், சிறுவர்கள், அனாதைகள், இது போன்றவர்களை எல்லாம் ஆதரவாக அன்பாக அவர்களுடன் நடந்து கொள்வதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நோய்வாய்ப்பட்டவர்கள், நோயாளிகளை சந்திக்கின்ற போதும் அவர்களுடன் நாம் அன்பாக வாஞ்சையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அறியாதவர்கள், மடையர்கள், படிக்காதவர்களை சந்திக்கின்ற போது நான் படித்தவன், நான் அறிவாளி என்று அவர்களுக்கு முன்னால் நமது அந்தஸ்தை அல்லது நமது பெருமையை, நமது மதிப்பை நாம் அவர்களுக்கு கொட்டி விடாமல் அந்த அறியாத மக்களுக்கு மத்தியிலே இரக்கமாக அவர்கள் எவ்வாறு கையாள வேண்டும், எவ்வாறு கூறினால் அவர்கள் இதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அவர்களுடைய தரத்துக்கு இறங்கி இரக்கமாக அவர்களை நாம் நடத்த வேண்டும். அதே போன்றுதான் பாவம் செய்யக்கூடிய மக்கள் பாவிகள் என்று தெரிந்து விட்டாலும் கூட நீ ஒரு பாவி என்று அவர்களை ஒதுக்கி விடாமல் அவர்களை அன்பாக ஆதரவாக அரவணைத்து அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை இரக்கமாக நளினமான முறையில் உபதேசம் செய்ய வேண்டும். நன்மையை அவர்களுக்கு ஏவ வேண்டும், தீமையான விடயங்களை தடுக்க வேண்டும். இவ்வாறு ஒரு மனிதன் எல்லா நிலைகளிலும் எல்லா தரப்புடனும் அவன் கருணையை வெளிப்படுத்துவான் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹுடைய அன்பை பெறுவதென்பது, அல்லாஹுடைய இரக்கத்தை பெறுவதென்பது மிகவும் இலகுவானதாக இருக்கும். இவ்வாறு ஒரு சமூகத்திலே இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள், ஏழை, எளியவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், இவ்வாறு பலதரப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நீங்கள் அழிந்து விடுவீர்கள். இந்த இரக்க குணம்தான், அன்பான பண்பான குணம்தான் உங்களை ஒற்றுமையாக வாழ வைக்கும் என்பதை இமாம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை உதாரணம் காட்டி கூறிவிட்டு கூறினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை அன்பு கொள்ளக்கூடிய பண்புகளை கூறி அதிலே ஒரு முக்கியமான ஒரு பண்புதான் அதில்லத்தின் அலல் முஃமினீன். அல்லாஹ்வை நேசம் கொள்ளக்கூடிய மக்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால் இறை விசுவாசிகளுடன் முஃமின்களுடன் இரக்கமாக இருப்பார்கள். அதாவது மூமீன்களுடன் கருணையாக, கல்நெஞ்ச படைத்தவர்களாக இருக்காமல் மென்மையாக அன்பாக நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார்கள். எல்லா விடயங்களிலும் மிகுது மிருதுவான தன்மை அவர்கள் பின்பற்றுவார்கள். இதனை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வஹ்ஃபில் ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், உங்களுடைய அன்பு எனும் இறக்கையை நீங்கள் மூமீன்களாகிய இறை விசுவாசிகள் உங்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் அன்பு எனும் இறக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள், அவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு போதனை கூறுகின்றான். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பலதரப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே எவ்வாறு நடந்து கொண்டார்கள், எவ்வாறு இரக்கத்தை வெளிப்படுத்தினார்கள் என்பதற்கு ஏராளமான உதாரணங்களை நாம் காணலாம். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றார்கள். அவர்களுடன் இருக்கக்கூடிய மக்களை பற்றி கூறுகின்ற போது வல்லதீன மஅஹு, அந்த நபியுடன் இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு என்று சொன்னால் அஷித்தாஉ அலல் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களுடன் கண்டிப்பாக நடந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் ருஹமாஉ பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே அன்பாக பாசமாக கருணையாக நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்களுடைய நல்ல பண்புகளை இன்றும் அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருப்பதை நாம் காணலாம். மேலும் இந்த இறை விசுவாசிகள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு மத்தியிலே அன்பை பாசத்தை வெளிப்படுத்துவதோடு மாத்திரம் நின்று விடாமல் அவர்களுக்கு மத்தியிலே அந்நியோன்யமாக தேவைகளை ஒருவருக்கு உதவி செய்வதிலே, கஷ்டங்களிலே தோளோடு தோள் கொடுப்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு மத்தியிலே சிரித்த முகத்துடன் புன்முறுவலுடன் மகிழ்ச்சியாக அவர்களுக்கு மத்தியிலே காட்சியளிப்பார்கள். இவ்வாறுதான் இறை விசுவாசிகளுடைய பண்புகள் இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் கருணைக்கும் அன்பிற்கும் உதாரண புருஷராக இருக்கின்றார்கள். நபி அவர்களை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது கூறுகின்றான், பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அந்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறை விசுவாசிகளுடன் அன்பாக ஆதரவாக இருப்பார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த நபியை நாம் நேசிக்க வேண்டும், அந்த நபியை நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். காரணம், இதற்கு பின்னால் எந்த நபியும் வரமாட்டார்கள், அவர்கள்தான் இறுதி நபி, முத்திரை குத்தப்பட்டவர்கள். இதற்கு பின்னால் எந்த நபியும் வரமாட்டார்கள். எனவே அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நாம் அன்பையும் கருணையையும் படைத்து படைப்பினங்களுடன் மனிதர்களுடன் இது போன்ற நல்ல பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த நபியுடைய வழிகாட்டல்கள் நமது வாழ்விலே அமையப்பெறும் என்றால் இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்வில் ஒளி பிறப்பதற்கு, வெளிச்சம் வருவதற்கு வெகு தூரம் இல்லை என்பதை உணர்ந்து நல்ல பண்புகளை நாம் ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள், அன நபியு தௌபா வ நபியுல் மர்ஹமா. அதாவது நபி அவர்களை பற்றி கூறும்போது கூறுகிறார்கள், நான் தௌபாவுடைய நபி, அதாவது பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவன், அதே போன்று அருள் புரியக்கூடிய நபி என்பதை பற்றி தனக்குத்தானே நபி அவர்கள் கூறுவார்கள். அவ்வாறாக சிறப்புகளை கொண்ட நபி அவர்கள்தான் நமக்கு சஹாபாக்களுக்கு நடைமுறையிலே பல உதாரணங்களை கூறி நடைமுறையிலே பயிற்சி அளித்து விட்டு சென்ற அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அர்ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். அதாவது இரக்கம் உள்ளவர்களுக்கு அருளாளன் அன்பாளன் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவான். இர்ஹமு மன் ஃபில் அர்தி, எனவே பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், கருணையாக இருங்கள். இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்திலே இருக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹ், வானத்திலே இருக்கக்கூடிய அருளாளன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாஸ், மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். எனவே யார் சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுடைய அந்தஸ்தை கருதி அவர்களுடைய முதுமையை கருதி கௌரவம் பாராட்டவில்லையோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உபதேசம் செய்திருக்கின்றார்கள். எனவே சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்கள், பெரியோர்களை மதிக்காதவர்கள், இவ்வாறான இரக்க சுபாவத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டவர்கள் யார் என்றால் அவர்கள் பாவிகள், கெட்டவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள்மார்களில் ஒரு மகளுடைய ஒரு மகன் இறந்த செய்தி நபி அவர்களுக்கு கேட்க எத்தி வைக்கப்படுகின்றது. அங்கே அவர்கள் வருகின்றார்கள், அவர்கள் அங்கே தத்தளிக்கின்றார்கள், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. இந்த நேரத்திலே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் நீங்கள் சஞ்சலப்படுகின்றீர்கள்? மாஹாதா, இது என்ன என்று கேட்ட போதும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஹாதிஹி ரஹ்மா, இதுதான் இரக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுடைய உள்ளத்திலே இவ்வாறான இரக்க குணங்களை ஏற்படுத்தி இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி தோழருக்கு கூறிவிட்டு கூறினார்கள், வ இன்னமா யர்ஹமுஹு யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி ருஹமா. அதாவது இரக்கம் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் இரக்கத்தை வெளிப்படுத்துவான், கருணை காட்டுவான் என்று நபி அவர்கள் அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே எத்தனையோ வரலாற்று சம்பவங்களை நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். பிறந்த ஊரிலே சொந்தக்காரர்களினால், சொந்த உறவினர்கள் மூலமாக அவர்கள் பல சொல்லொன்னா துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்ட போதும் கூட அவர்களை பொய்ப்பித்தார்கள். நீ பொய்யன், நீ துரோகி, பல பெயர்களை கொண்டு கூறினார்கள். இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பின் காரணமாக, அவருடைய இரக்க குணத்தின் காரணமாக அவர்களை விட்டொதுக்கவில்லை, அவர்களை வெறுக்கவில்லை. அவர்களுடன் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற வரலாறை நாம் ஏராளமாக காணலாம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்திலே உஹது யுத்தத்திலே அவர்கள் நபி அவர்களும் சஹாபாக்களும் பல சொல்லொன்னா துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்ட போது நபி அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், உஹது யுத்தத்திலே நீங்கள் கஷ்டப்பட்டதை விட வேறு எந்த துன்பகரமான கவலைகரமான நாள் இருக்கின்றதா என்று கேட்ட போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூறுகின்றார்கள், இதனை விட அக்கபாவுடைய தினத்திலே நான் மிகவும் உங்களுடைய உறவினர்களால் துன்பப்பட்டிருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது நபி அவர்கள் அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய கோத்திரத்தினர்கள், அவர்கள் பிறந்து வளர்ந்த ஊர் மக்காவாசிகளுக்கு தான் அழைப்பு பணியை செய்தார்கள். ஆனால் அவர்கள் அழைப்பு பணியை ஏற்கவில்லை, அவர்களை துன்புறுத்தினார்கள், நாட்டை வீட்டை விட்டு துரத்தினார்கள், பல சொல்லொன்னா கொடுமைகளை கொடுத்தார்கள். அவ்வாறு இருந்தும் நபி அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் மிகவும் கஷ்டமான துன்பகரமான நிலையிலே இருக்கும் போதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள், மேகங்கள் மூட்டங்களை காண்பார்கள். நபி அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்திலே வருகை தந்து கூறுகின்றார்கள், உங்களது கூட்டத்தினர்கள் உங்களுக்கு என்ன சொன்னார்கள் என்பதை அல்லாஹ் கேட்டு விட்டான், அவனுக்கு அவன் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு கூறுகின்றார்கள், யா முஹம்மத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாங்கள் இந்த மலைகளுக்கு உரித்தவர்களாக, சொந்தக்காரர்களாக, அதனை ஆளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் எங்களை உங்களுக்கு உதவி செய்வதற்காக அனுப்பியிருக்கின்றான். நீங்கள் நாடினால் இந்த இரண்டு மலைகளை ஒன்றோடொன்று சேர்த்து இந்த மக்களை அழித்து விடுவோம் என்று நபி அவர்களிடத்திலே கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதற்கு உடன்படவில்லை. அவர்கள் என்ன கூறினார்கள்? பல் அர்ஜு அன் யுஹ்ரிஜல்லாஹு அல்லாஹு மின் அஸ்லாபிஹிம். அந்த தண்டனை அவர்களுக்கு கொடுக்காமல் அவர்களுடைய அவாவும் எதிர்பார்ப்பும் ஆசையும் எவ்வாறு இருந்ததென்றால், இவர்கள் இதனை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததியினர்களிலிருந்து அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய ஏகத்துவவாதிகள், உண்மையான விசுவாசிகள் நாளை வெளிப்படலாம் என்று நான் விரும்புகின்றேன் என்று அவருடைய இரக்க குணத்தை, அவர்களுடைய ஆசையை, நல்ல பண்புகளை அந்த இடத்திலே வெளிப்படுத்தியதை நாம் ஹதீஸ்களிலே ஏராளமாக காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இமாம் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி கூறுகின்றார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உச்சகட்ட பொறுமையையும் உச்சகட்ட இரக்கத்தையும் அவர்களுடைய ஒழுக்க குணத்தையும் காட்டுகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பை இந்த இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உதாரணமாக காட்டுகின்றார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். எனவே இவ்வாறான அன்பையும் கருணையும் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதுவும் அல்லாஹ்வுடைய அருளால் தான் பெற்றிருக்கின்றார்கள். அவ்வாறான மென்மையான பண்புகள் இல்லை என்றால் அவர்கள் உங்களை விட்டு ஓடி விடுவார்கள், வெறுத்து விடுவார்கள், தாவா பணியிலே அவர்கள் மந்தகதியை அடைந்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹ் இரக்க குணத்தை நபி அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அவர்கள் அந்த இரக்க குணத்தை, அன்பை மக்களுக்கு வெளிப்படுத்தியதை நாம் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். உங்களை நாம் உலகத்தார்களுக்கு ஒரு அருள் நபியாக, கருணை நபியாகவே அன்றி அனுப்பவில்லை என்று புகழ் மாலை சூட்டுவதை நாம் காணலாம். எனவே இவ்வாறான பண்புகள் நபியுடைய அடிப்படை குணங்களாக, அழகிய குணங்களாக, உதாரணம் கூறப்படக்கூடிய குணங்களாக இருக்கின்றன. எனவே இது நபி அவர்களுடைய பண்பு. அன்பு என்பது அவர்களுடைய அடிப்படை பண்பு. அழைப்பு பணி அன்பாக கருணையாக இருந்திருக்கின்றது. அவர்களுடைய எல்லா விதமான நிலைகளிலும் மக்களுக்கு மத்தியிலே, சமூகத்துக்கு மத்தியிலே அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கருணையை வெளிப்படுத்தியதன் காரணமாக அவர்கள் புகழுக்குரியவர்களாக இன்றும் கூட ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டார்கள் என்ற சுபோசோபன நன்மாராயம் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே நல்ல பண்புகளை, இரக்க குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இமாம் அவர்கள் முதலாவது khuthba வை முடித்துக் கொண்டு இரண்டாவது khuthba விலே கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு நீங்கள் இரக்க குணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுக்கே நீங்கள் அன்பாக கருணையாக நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று நான் எவ்வாறு அன்பாக இருக்க வேண்டும், பிறர் என்னுடன் எவ்வாறு கருணையாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமோ அதே போன்று நீ பிறருடன் அன்பாக கருணையாக நடந்து கொள். ஒருபோதும் நன்மைக்கு மாற்றமாக தீமையாக நன்மையை மாற்றி விடாதே. இரக்க குணத்துக்கு பகராக கல் நெஞ்சத்தை நீ மாற்றிக்கொள்ளாதே.
நீ அறிவாளியாக இருந்தால் அறியாத மக்களுக்கு மத்தியிலே இரக்கமாக உனது அறிவை படு விளங்கப்படுத்துவாயாக, இரக்கமாக உனது கல்வியை போதிப்பாயாக. அதே நேரத்திலே நீ தேவையுடைய மக்களுக்கு மத்தியிலே நீ முன் வந்தால் அவர்களுக்கு உன்னால் உதவி செய்ய முடியும் என்றால் நீ முடியுமான முறையிலே இரக்கமாக அதனை அந்த மக்களுக்கு நீ நிறைவேற்ற வேண்டும். நீ செல்வந்தனாக இருந்தால் ஏழைகளுக்கு மத்தியிலே வறுமை கோட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய மக்களுக்கு இரக்கமாக அன்பாக உனது பொருளாதாரத்தை நீ செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்த என்ற ஒரு உயரிய நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கத்தையும் கொள்ளாமல் நாம் செல்வத்தை ஏழைகளுக்கு உதவ வேண்டும். அதே போன்று பெரியவர்களை மதிப்பதென்றால் இரக்கமாக கௌரவமாக அவர்களை மதிக்க பழகிக் கொள்ள வேண்டும். நாளை ஒரு நாள் நானும் வயோதிபனாகுவேன், நாளை ஒரு நாள் நானும் வறுமை கோட்டுக்கு உள்ளாகுவேன், நானும் ஒரு நாள் நாளைக்கு கஷ்டப்படுவேன். இவ்வாறான ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டால் நான் நல்ல முறையில் நடந்து கொண்டால் அவ்வாறான கட்டங்களில் அல்லாஹ் எனக்கு உதவியாக இருப்பான். அதே போன்று சிறுவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். பாவிகள், கெட்டவர்கள், பாவத்திலே நியமமாக இருக்கக்கூடிய மனிதர்களுடன் அன்பாக அவர்களை அழைக்க வேண்டும். அவர்களுக்கு அழகிய முறையிலே போதனை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, கால்நடைகளாக இருந்தால் கூட அந்த கால்நடைகளுடன் நாம் இரக்கமாக நடக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு கருணையை போதிக்கின்றதென்றால், நாம் அறுத்து பலியிடுகின்ற போது கூட, அறுக்கின்ற போது கூட அந்த கால்நடைக்கு இரக்கத்தை காட்ட வேண்டும் என்பதை போதித்த மார்க்கம். எனவே நாம் எல்லா மக்களுடன் நாம் எவ்வாறு கருணையை எதிர்பார்க்கின்றோமோ அதே போன்று பிற மனிதர்களுடன், பிற படைப்பினங்கள், அது கால்நடைகளாக இருந்தாலும் பறவைகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உயிரினங்களுடன் நாம் கருணையாக அன்பாக நடக்க வேண்டும். எப்போது ஒரு மனிதன் படைப்பினங்களுடன் அன்பாக கருணையாக நடக்கின்றானோ அந்த மனிதனுக்கு அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய அன்பு, அரவணைப்பு கிடைப்பது மிகவும் இலகுவாக இருக்கும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த ஒரு மனிதன் படைப்பினங்களுடன் அன்பாக பண்பாக நடந்து கொள்ள பழக்கப்படுகின்றானோ, அதிகமாக அன்பை வெளிப்படுத்துகின்றானோ, அவன் உலகத்திலே இருக்கக்கூடிய அடியார்கள் மிகவும் அல்லாஹுடைய அன்புக்கு சொந்தக்காரனாக மாறிவிடுவான். அது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே சங்கையான சொர்க்கத்திலே அவனை நுழை வைப்பான். கபருடைய வேதனை விட்டு அவனை பாதுகாப்பு வழங்குவான். அதே போன்று மறுமை நாளையிலே இக்கட்டான எல்லா மக்களும் சஞ்சலப்படுகின்ற அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அவனுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுப்பான். நாளைய மறுமையிலே அரிசின் கீழால் அவனுக்கு நிழல் வழங்குவான். இவ்வாறாக இரக்கமுள்ள மனிதர்களுக்கு இது போன்ற நன்மைகள் எல்லாம், இது போன்ற கூலிகள் எல்லாம் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இறுதியாக இமாம் அவர்கள் ஒரு கவிதையை நமக்கு உதாரணமாக காட்டிவிட்டு தனது khuthbaவை முடித்துக் கொண்டார்கள். எனது அருமை சகோதரனே, எனது அருமை நண்பனே, நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கின்றது. எனவே இந்த படிப்பினையை நீ அறிவாக ஒரு பிரயோஜனம் உள்ளதாக நீ ஆக்கிக் கொள்வாயாக. மனிதர்களுக்கு மத்தியிலே நடக்கின்ற போது இரக்க குணத்துடன் நடந்து கொள்வாயாக. எப்போதும் அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது நீதமாக நேர்மையாக நடந்து கொள்வாயாக. எல்லா சந்தர்ப்பத்திலும் குரோத தன்மைகளையும் கெட்ட பண்புகளையும் நீ எவ்வாறு உனக்கு வரக்கூடாது என்று எதிர்பார்க்கின்றாயோ இதே போன்று பிறருக்கு உன்னால் இது போன்ற தீய குணங்கள் வந்துவிடக்கூடாது என்பதிலே நீ உன்னை நீ உறுதிப்படுத்திக் கொள்வாயாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரி, எப்போதும் நீ உனக்கு எதை விரும்புகின்றாயோ அதனையே நீ பிறருக்கும் விரும்புவாயாக. எதனை நீ உனக்கு வெறுக்கின்றாயோ இவைகளையெல்லாம் நீ பிறருக்கும் வெறுத்து நடப்பாயாக. எல்லா சந்தர்ப்பத்திலும் கெட்டவர்களுடைய கெட்ட பண்புகளை நீ உச்சரிக்கின்ற போது, அதனை குறிப்பிடுகின்ற போது நீ பகிரங்கப்படுத்தி விடாதே. அதனை சூகசமாக முறையாக அவனுக்கு எத்தி வைத்து பாவத்தை விட்டு அவனை நீ தூரப்படுத்துவாயாக. அதே நேரத்தில் உன்னை விட்டு ஒதுங்கக்கூடிய, உன்னை விட்டு புறக்கணிக்கக்கூடிய சொந்தக்காரர்களுடன் நீ சேர்ந்து நடப்பாயாக. குடல்வாய் ஜனங்களை சேர்ந்து நடப்பாயாக. இவ்வாறு நீ நடந்து கொள்வாய் என்றால் உலகத்திலே நீ சாந்தமானவனாக ஈடு ஈடேற்றம் பெற்றவனாக மாறிவிடுவாய். அது மாத்திரமல்ல, இவ்வாறான பண்புகளை கொண்ட மக்களுக்கு உலகத்திலே அவர்களுக்கென ஒரு தனித்துவம் இருக்கின்றது, அவர்களுக்கென உரித்தான ஒரு கௌரவம் இருக்கின்றது. எனவே இவ்வாறான நல்ல பண்புகளை நீ உலகத்திலே உன்னிலே நீ வளர்த்துக் கொள்வாயாக. அதே போன்றுதான் நன்மைகள் செய்வதிலே, தனக்கு நன்மைகளை செய்வதிலும் பிறருக்கு நன்மைகள் செய்வதிலும் திட்டம் தீட்டி எதை நான் செய்ய வேண்டும், எவ்வாறான நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதிலே நீ திட்டம் வகுத்து அந்த நன்மைகளை செய்வதற்கு பழகிக்கொள். இவ்வாறு நன்மைகள் செய்வதற்கு திட்டமிடுவது என்பது மிகவும் உயரிய குணமாக, அழகிய பண்பாக இருக்கின்றது. இது எவ்வளவு மகிமையான பண்பு என்பதை நீ அறிவாயா? எனவே இது போன்ற நல்ல பண்புகளை நீ வளர்த்துக் கொள்வாயாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இரக்க குணம் என்பது புகழுக்குரிய, மேன்மைக்குரிய அந்தஸ்தான ஒரு பண்பாக இருக்கின்றது. எனவே நாம் நமக்கு எவ்வாறு நல்லவைகள் எதிர்பார்க்கின்றோமோ அதே போன்று பிறருக்கும் இரக்கமாக, கருணையாக, பாசமாக நடப்பதோடு அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை இஸ்லா அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த வழிமுறைகளை எல்லாம் நமது வாழ்விலே பின்பற்றி மனிதர்களுடன் அன்பாக நடந்து அல்லாஹுடைய அன்புக்குரியவர்களாக, நேசத்துக்குரியவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.